என்ன நான் கேட்டது உண்மையா? பதினெட்டாவது பரணி கொடை விழா நடக்க போகுதா? ஆமா, திருச்செந்தூர் சைதன்யபுரியில உள்ள ஸ்ரீ மகா பிரத்யங்கர தேவி திருக்கோவில்ல கடந்த பதினெட்டு வருடமாக அமர்ந்து அருள்பாலிக்கும் கொடுங்கலூர் பகவதி ஸ்ரீ பத்ரா தேவிக்கு தான் பரணி கொடை விழா நடக்குது. சரி வாங்க, என்னென்ன விழாக்கள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஏப்ரல் பதினொன்று, அதாவது பங்குனி இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மாபெரும் திருவிளக்கு பூஜை நடக்குது. ஏப்ரல் பன்னெண்டு, அதாவது பங்குனி முப்பது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு கன்னியாகுமரி மாவட்டம் அருள்மிகு மண்டைக்காடு பகவதி அம்மன் திருக்கோவிலிருந்து மகா பிரத்யங்கர தேவிக்கு தீபத்துடன் அலங்கார வாகனம் புறப்பாடு. இரவு எட்டு மணிக்கு மாபெரும் பூக்குழி திருவிழா நடக்குது. ஏப்ரல் பதிமூணு, அதாவது பங்குனி முப்பத்தி ஒன்று மதியம் பன்னெண்டு மணிக்கு முண்டன் சுவாமிக்கு மாபெரும் அன்னக்கொடை நடக்குது. மதியம் மூணு மணிக்கு திருச்செந்தூர் விடலைப்பிள்ளையார் திருக்கோவிலிருந்து தேர்வீதி சுற்றி கோலாட்டம் சிலம்பாட்டத்துடன் மேளம் தாளம் முழங்க முளைப்பாலிகள் மற்றும் பால்குடம் பவனி வருது. இரவு ஒன்பது மணிக்கு மாபெரும் ஒடுக்கு பூஜை காளியூட்டு இருக்கு. பூக்குழி இறங்குறவங்க இருபத்தொரு நாள் பங்குனி உத்திரம் அன்னைக்கு மாலை போட்டு விரதம் இருக்கணும். ஏப்ரல் நாலாம் தேதி கால்நட்டு விழா அன்னைக்கு பால்குடம் முளைப்பாரி எடுக்கிறவங்க காப்பு கட்டி மாலை போட்டு விரதம் இருக்கணும். பூக்குழி முளைப்பாரி பால்குடம் எடுக்கிறவங்க திருக்கோவில் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லோரும் வாங்க, வந்து அம்மாவோட ஆசீர்வாதமும் குருவோட ஆசீர்வாதமும் பெற்று மகிழ்ச்சியாக செல்லுங்கள்.